Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். புத்தாண்டு ராசி பலன்கள், நியூ இயர் இங்கிலீஷ் 2025. பொதுவாக புத்தாண்டு அப்படி இங்கிலீஷ் புத்தாண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணது 1ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 31 முடிஞ்ச உடனே ஜனவரி 1 இதுவாகுது. அதற்கான அந்த வருஷம் பிறக்கும்போது உள்ள சார்ட்டு கொடுத்துருக்கேன், கிரக நிலைகள் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வருஷத்தில் 2025 முக்கியமான 3 பயிற்சிகள் வருது. அது வந்து ஒன்று சனி பயிற்சி, அது எப்போ ஆரம்பித்து எப்போ இது பண்ணுறதுன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நிதானமாக இது பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது முதல்ல சனி பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. மார்ச்சில் சனி பயிற்சி வருது. அண்ட் மே மாதம் குரு பயிற்சி வருது. மூணாவது ஜூன் மாதம் ராகு கேது பயிற்சி வருது. அது எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கிறதுன்னு இல்லை, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பலன் பார்க்கணும், நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்து சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஜாதகம் பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம், நடப்பு தசை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுவிடும். 3 விதமான ஒரு இது இருக்கு. அதாவது மெயினாக விம்சோத்ரி தசைன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி தசை ஆகும், ஆரம்பமாகும். அது 19 வருஷத்தில் 18 வருஷம் இருக்கலாம், இல்லை 5 வருஷம் இருக்கலாம், 7 வருஷம் இருக்கலாம். அடுத்தது புதன் தசை, அது 17 வருஷம். அடுத்தது கேது, சுக்கிரன், இப்படி ஓடும். இந்த தசைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்பர் போட்டுக்கோங்க, 1 2 3 4 9. இப்போது இன்னொரு தசை, அதாவது ஆக்சுவலாக இப்படி தான் எல்லாருக்குமே வரும், A to Z அத்தனை பேருக்கும் அப்படி தான் வரும். ஒன்றுக்கு நேராக கேது, கேது தசை ஆரம்பம், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், இப்படி வரிசையாக நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதன்படி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கேதுங்கிறது ஹெட்லெஸ், தலை இல்லாதது. அப்போது ஒரு வேளை சனி தசை ஆரம்பிக்கிறது 17 வருஷம் 16 வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேது தசை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கேது பொதுவாக 6 வருஷம்தான், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவோட செயல்பாடுன்னு வச்சுக்கலாம்.
தலையில்லாத செயல்பாடு. அப்போ அந்த 16 17 வருஷம் ஒன்றுமே புரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் விடலை பருவம்னு சொல்லுவாங்க. அது ஒரு இப்போது சனி முடிஞ்சு புதன் 17 வருஷம், 17 வருஷம் சுக்கிரனோடது. அப்போ 34 வயசு வரைக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்காது லைஃப்பில் நார்மலாக இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது. அப்போது சில பேருக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போதே குடும்ப பொறுப்பெல்லாம் சுமக்கிறோம் இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது தசை ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு சுக்கிர தசையும் ரொம்ப கம்மியாக அந்த அடுத்தடுத்து வர்ற தசைகள். அப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நம்ம ராசி பலன் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நன்னாவே இருக்கும், ஈஸியாக புரியும். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கலாமா? ஜெய ஸ்ரீமன் நாராயணா. விருச்சிக ராசி அன்பர்களே, கோபம் அதிகமாக வருது. என்ன இந்த ஜோசிகாரம் பூரா நம்மளுக்கு இதை சொல்கிறான் அதை சொல்கிறான், ஒன்றுமே நடக்கலை, கடவுளாவது மண்ணாவது எல்லாம் ஏமாத்து, எல்லாம் இது அப்படி தான் இத்தனை வருஷமாக நினச்சிட்டு வந்திருக்கீங்க. பஸ்ட் உங்களுக்கு போன தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு 90% பேருக்கு விருச்சிக ராசியில் இருக்காள் ஓரளவுக்கு நன்னாவே வந்திருக்கும். ஏன் அப்படின்னா கும்பராசியில் இருக்கிற சனி அண்டு அந்த ராசிக்கு 5ல் இருக்கிற ராகு ரெண்டுமே நல்லது பண்ணிட்டு இருக்கு. ராகு கீழே இறங்கி வரார். ஓகே, ரேவதியிலேருந்து ஆரம்பித்து உத்திரட்டாதியிலேருந்து ஆரம்பித்து உத்திரட்டாதியில் வந்துட்டு பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு வந்துட்டு இருக்கார் அந்த அக்டோபர் எண்டு நவம்பரில். இப்போது ஜூன் மாதத்தில் பூரட்டாதியிலேருந்து 3ஆம் பாதத்துக்கு கும்பராசிக்கு வந்துடுறார். ஜூனுக்கு அப்புறம் இன்னுமே நன்னா இருக்கும். திட்டின கடவுளை வாழ்த்துவீங்க, நீங்கள் கண்டிப்பாக வாழ்த்துவீங்க. ஓகே, ஏன்னா உங்களுக்கு கோபம் அதிகமாக வருது, உணர்ச்சி அதிகமாக இருக்குது. அதனால எல்லாமே சட்டு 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 சட்டுன்னு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அதனால வாயில் டக்குன்னு வார்த்தைகள் வருது, தேள் மாதிரி கொட்டிடுறீங்க. நிறைய பேர், எல்லாரையும் சொல்ல மாட்டோம், நிறைய பேருக்கு இந்த விருச்சிக ராசியில் இருக்கும். எஸ்பெஷலி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், இவங்களுக்கு நிறைய கோபம் இருக்கும், ஒன்றுமே நடக்காது. குரு வேற இப்போ 8ல் போகிறார் மே மாதத்தில், 3 பயிற்சி. சனி மார்ச்சில் மீனத்துக்கு வரார். குரு மே மாதம் மிதுனத்துக்கு போகிறார், 8ஆம் இடத்துக்கு போகிறார். உடனே ஒரு அக்டோபர் கிட்ட 9ஆம் இடமான எக்ஸால்டேஷன் சொல்லுவார், உச்சம் வீடு கடகம், அதை நோக்கி நகர்றார். திரும்ப அதிசாரமா திரும்ப நவம்பர்ல அந்த திரும்பி போயிடுறார் 8ஆம் இடத்துக்கு. ராகு கேது பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு ராகு வருது. கேது உங்களுடைய ராசி அதிபதி இல்லையே, செவ்வாய் தானே அப்படின்லாம். செவ்வாயும் கேதுவும் விருச்சிகத்துக்கு 2 அதிபதிகள். மூல நூல்கள்ல இப்படித்தான் சொல்லியிருக்கு. ஓகே, இந்த கேது அந்த அதிபதி என்ன பண்றாருன்னா, அவர் 11ல இருந்தார் இல்லையா, கஷ்டத்தை நிறைய கொடுத்துட்டு இருந்தார், 10க்கு போயிருக்கு. ஏன் நீங்க கடவுளை கும்பிடுவீங்கன்னா எக்கனாமிக்கலா குரோத் இருக்கும். உடனே நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன், அதெல்லாம் இல்லை. நாளைக்கு சேர்த்து வச்சுக்கிறதுக்கு காசு வரும். இத்தனை நாள் வந்து கைக்கும் வாய்க்கும் கரெக்டா இருந்தது இல்லையா, அது டெவலப் ஆகும். அது பிசினஸ் பண்றவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், எல்லாரும். ஓகே, விருச்சிக ராசியில முதல்ல குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிக்கும். January to September and September to December. ஏன்னா அது மார்ச் வரைக்கும் போவோம். செப்டம்பர் டு டிசம்பர் ரெண்டு இதுவாக பிரிச்சுக்கலாம். ஜனவரியிலேருந்து ஸ்லோவாக டெவலப்மெண்ட் ஆரம்பிக்கும். ஓகே, ஜனவரியிலேருந்து ஸ்லோவாக பண வரத்துகள் ஆரம்பிக்கும். கடன் தொல்லையிலேருந்து வெளியே வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. கண்டிப்பா பல பேருக்கு கடனை எப்படி அடைக்கிறதுங்கிற வழி வந்துடும். அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா நன்னாயிடும். இப்போ இந்த ஜனவரியிலேருந்து குழந்தைகள், அப்பா கிட்ட நிறைய காசு இருந்தா தானே அந்த குழந்தை படிக்க முடியும். அப்போ அப்பாவுக்கு பணம் வரும். விருச்சிக ராசியில பிறந்த படிக்கிற குழந்தைகள், சின்ன குழந்தைகள், காலேஜ் படிக்கிற குழந்தைகள், இந்த குழந்தைகளோட தகப்பனாருக்கு பணம் வரவு வரும். அப்படி வந்தாதான் இந்த குழந்தைக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும், மாஸ்டர் பண்ண முடியும், எல்லாமே. ஒரு சட்டை வாங்கிக்கணும், ஒரு லேப்டாப் வாங்கணும், கேட்ட உடனே கிடைக்கிற மாதிரி இருக்கும் இந்த வருஷம். டெஃபினட்டா இந்த பயிற்சிகள் உங்களுக்கு இதுவாக இருக்கும். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 3 பயிற்சி மட்டுமல்லாது மாசாந்திர கிரகங்கள், மற்ற இது சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நகரும், புதன் சுக்கிரன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நகரும், செவ்வாய் 45 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசி கடக்கும், அண்டு சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு தடவை ஒரு ராசியை கிடைக்கும். இப்படி இந்த வருஷம் பூரா இந்த இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த சஞ்சாரம்லாம் வருது. அதுல புதன் சுக்கிரன் எல்லாம் வக்ரி இது வேற இருக்கு. ஸோ செவ்வாயெல்லாம் இது எல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு படிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும். அவளுக்கு மகிழ்ச்சியான நல்ல குரு கிடைப்பார், நல்ல டீச்சர், நல்ல போதனைகள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
யார் யாரெல்லாம் சண்டை போட்டாலோ அவெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா. உறவுகளும் கூட பெரியோர்களால் உதவி கிடைக்கும். இந்த இடத்துல அப்பான்னு சொன்னது காரணம் not only அப்பா, அப்பாவை போல பெரியவர்கள், வயதானவர்கள், அவாக்கிட்டேருந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுவே நல்லது. இந்த குழந்தைகளுக்கு படிப்புல டெவலப்மெண்ட் நல்லது. வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட ஆரம்பிக்கும். நல்ல பொறுப்புகள் வரலாம். கொஞ்சம் லைட்டாவது இன்க்ரிமெண்ட் வரலாம். வேலை தேடின்னு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு, இதெல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் வந்துடும். பொருளாதாரம் வந்துருத்துனாலே குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை வந்துடும். கையில் காசு இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். அந்த காசு வந்த உடனே ஒரு டெவலப்மெண்ட், அது ஒரு வீடு வாங்கணுமா வாங்கலாம், கார் வாங்கணுமா வாங்கலாம், இப்படி எல்லாமே நடக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு மாற்றமும் இருக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே வரும் இந்த வருஷம். அது நன்மையை தரதா வரும். அதே போல் தொழில் அதிபர்கள் புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். புதுசாக நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரலாம், ஆர்டர்ஸ் நிறைய வரலாம். இப்போ அந்த ஆர்டர்ஸ் வரும்போது அட்வான்ஸ் வரும். அந்த அட்வான்ஸ் வரும்போது உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். என்னென்ன தேவையோ அது பூர்த்தியாகும். கடன்கள் எல்லாருக்குமே அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வயோதிகர்கள் அவங்களுக்குமே ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கெல்லாம் ஒரு மருந்து கிடைக்கும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு தெய்வ பக்தி மூலமாக அல்லது மனிதர்கள் திரும்ப கூடி வந்து நல்லதாக பேசுறதா இருக்கலாம். மனசு சரியாயிடும். உங்களுக்கு வயசான காலத்தில் மனசு சரியாக இருக்கும்போது வியாதிகளோட தாக்கம் குறையும், மருந்து மாத்திரையோட அளவு குறையும். ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த வருஷம். இப்போது முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பிறக்கும்போது ஒரு தசை இருக்கும். அதாவது விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் ஃபஸ்ட்டு குருவோட தசை ஆரம்பிக்கும். அனுஷம் சனியோட தசை ஆரம்பிக்கும். அண்டு கேட்டை புதனோட தசை. இதுதான் அது. இப்போ நீங்கள் இந்த இப்போ கம்ப்யூட்டரில் போய் ஒரு பிரிண்ட் எடுத்தேன்னா வரிசையாக அடுத்தடுத்த தசைகள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பிறக்கும்போது உள்ள தசை 1ன்னு போட்டுக்கோங்க. அப்படியே 9 நம்பர் போட்டுவாங்க. 9 தசை வரும். இந்த 9 நம்பர், இந்த 1ஆம் நம்பருக்கு நேராக கேத்துன்னு எழுதிக்கோங்க. 2க்கு சுக்கிரன். ஒரு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அது அப்படியே ஒரு நிமிஷம் ஹோல்டு பண்ணிட்டு அதெல்லாம் எழுதிக்கோங்க. அதுக்கு நேராக எழுதியிருக்கிறதையும் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன தசை நடக்கிறது, அது இந்த நவதார தசைப்படி என்னவா இருக்கு, எத்தனாவது தசையாக இருக்கு, அதுக்கு நேராக என்ன போட்டிருக்கணும், அது எவ்வளோ வருஷம் இருக்கோ அவ்வளோ வருஷம் உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த இதெல்லாம் இருக்கும். இதுதான் எல்லாருக்குமே இப்படி தான் வரும். இதை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து சூரியனோட தசை நடக்கிறது அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி கூடுறது, அல்லது சந்திரனோட தசை நடக்கிறது அப்படின்னா குடும்ப உறவுகளை அரவணைச்சுக்கிறது. இல்லை செவ்வாயுடைய அந்த நவதாரா தசையில், உங்களுடைய ரியல் தசையில் இல்லை, நவதாரா தசையில் செவ்வாயுடைய தசை நடக்கிறது. அது ஒரு 10 வருஷம் 12 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக செவ்வாய் 7 வருஷம்தான். இப்போ நீங்கள் வச்சுட்டு இருக்க தசை, அந்த நடக்கிற தசை வந்து 16 வருஷம் இருக்குது. குரு தசை நடக்கிறது 16 வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து 16 வருஷமும் உங்கள் குழந்தைகளுக்காக மட்டும்தான் வாழ்வீங்க. குழந்தைகள் அங்கே இம்பார்ட்டண்ட்டாக இருப்பா. அப்போ அந்த பீரியட் வந்து அந்த வேலையை ஆரம்பிக்கும் போதே கல்யாணமாகி அந்த குழந்தை பிறக்கிற நேரமாக இருக்கலாம். அந்த குழந்தை பிறந்தது, அதுலேருந்து லைஃப் அந்த குழந்தைக்காக எல்லா தேவைகளும் மாற்றிக்கலாம். அப்படி தான் வரிசையாக எல்லாருக்குமே நடக்கும். ஓகே, இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல் கடவுள் இது பண்ணும்போது உங்களுடைய குலதெய்வம் அதை சேவிக்கணும். ரைட்? எத்தனையோ வெறுத்து போய் திட்டிருப்பீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக அந்த கடவுளை, குலதெய்வ கடவுளை மன்னிப்பு கேட்டுக்கோங்க. ஓகே, அதே போல் உங்களுக்கு பிடிச்ச கடவுள், அந்த கடவுளையும் வணங்கலாம். தர்மம் நிறைய பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா பண வரத்து வர ஆரம்பிக்கும். தர்மம் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே, தர்மம் உங்களை காப்பாற்றும். அதே போல் செடி மரம் செடி கொடி இதுக்கெல்லாம் நீர் விடுறது, ஜலம் விடுறது. அதுக்கப்புறம் பசு பட்சின்னு சொல்லுவாள். பசுன்னா பசுமாடுன்னு இல்லை, விலங்குகள், 4 கால் விலங்குகளை சமஸ்கிருதத்தில் பசுன்னு சொல்லுவாங்க. பசு, அந்த பசு பட்சி பறவை, இவங்களுக்கெல்லாம் உணவிடுங்க. அது எந்த மிருகமாக இருக்கலாம், அதுக்கு உணவிடுங்க. ஓகே, அதுங்களுக்கு தொந்தரவு தராதீங்க. மிருகங்களுக்கு பறவைகளுக்கு தொந்தரவு தராதீங்க. அது உங்களுக்கு நன்மை தரும். இந்த வருஷம் ஓரளவுக்கு நன்னா இருக்கும். கோபத்தை குறைச்சிக்கணும். உங்கள் பண வரவு வரும்போது அதை ஜாக்கிரதையாக சரியானபடி திட்டமிடணும். நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.